ம் நீங்க நான் நீக்கட்டுமா?
வா, வெளியே விட்டு அவன் கடிச்சு போட போகிறான். நீங்கள் உள்ளே போங்க.
நீ என்ன பண்ணிட்டோம்?
ஃபஸ்ட்டு உள்ளே போ.
மணி இப்போ அடைக்கட்டுமா?
ம், அடிக்க வேண்டாம், எடுத்து எடுத்து போவான். இரு, கைன் மேலே இருக்க எட்டி குதிப்பான். நீ வந்துரு.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு கைன் இருக்க பால்லாம் வாங்கிட்டு நீ உள்ளே வந்து அவன் கையில் பிடி.
மணியை கையில்.
ஹலோ எவ்ரி ஒன், இப்போ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஏற்கனவே ஒரு dog இருக்குது. பட் இருந்தாலும் இந்த குட்டி பப்பியை வந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது ஒரு streetdog தான், வெளியில் இருந்துச்சு. சரி, நாங்கள் பார்க்குறக்கு அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஆல்ரெடி எங்ககிட்ட இருந்த dog ஒன்று மட்டும் இருந்ததால் சரி அது பொக்குன்னு இருக்கே அப்படின்ட்டு இந்த குட்டி பப்பி பார்த்தோன்னே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுன்னு தூக்கிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வர்றதுக்கு வேறு பை எதுவும் இல்லைங்கிறதால இதில் போட்டு அப்படியே கொண்டு வந்துட்டோம். ஒரே வண்டியில் மூணு பேர் வரணுன்றதால. பட் ரொம்ப சுறு சுறுசுறுப்பு, ரொம்ப சுட்டியாக இருந்துச்சு குறும்பு பண்ணிவிட்டு. சரி, நாங்கள் இதை வந்து எங்கள் ஷெட்டில் தான் கொண்டு போய் விட போகிறோம், வீட்டில் இல்லை. ஷெட்டில் விட்டுட்டா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போகிறோம். பட் ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு கொண்டு போய் விடுறப்போ. என்ன நடந்துச்சு, எப்படி அது அடாப்ட் ஆச்சு அப்படின்ற விஷயமெல்லாம் இப்போ நம்ம வீடியோவில் முழுசாக காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறப்போ ஒரு பெரிய நாய் வந்து குட்டி பப்பியை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு ரொம்பவே பயந்தோம். எங்காவது கடிச்சிடுமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம்.
ம் நீங்க நான் நீக்கட்டுமா?
வா, வெளியே விட்டு அவன் கடிச்சு போட போகிறான். நீங்கள் உள்ளே போங்க.
நீ என்ன பண்ணிட்டோம்?
ஃபஸ்ட்டு உள்ளே போ.
மணி இப்போ அடைக்கட்டுமா?
ம், அடிக்க வேண்டாம், எடுத்து எடுத்து போவான்.
அட
இரு, கைன் மேலே இருக்க எட்டி குதிப்பான். நீ வந்துரு.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு கைன் இருக்க பால்லாம் வாங்கிட்டு நீ உள்ளே வந்து அவன் கையில் பிடி.
மணியை கையில் பிடிக்கட்டுமா?
ம், இல்லை இவனை கடிக்க போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்து முரம்புவான்ல.
அதுக்கு தான் கேட்குறேன். இந்த தள்ளுறா தள்ளுறா.
ஏய், ம் ம் தண்ணி எங்க? எடு தண்ணி.
இவனை உள்ளே போட்டுமா? செயின் போட்டு உள்ளே போட்டுமாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
அப்புறம்
வேற கைனிட்டு இருக்க பாலை வாங்கிட்டு கூட பார்க்கணும்.
பாலை வாங்கினா இது பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் இருங்க. இவனை எப்படி பிடிக்கட்டும்?
ஏய், இது மேலே வெடி வாங்கி அவன் கொண்டாந்து தள்ளி விட்டுரும். மேலே வை, எங்காச்சும் மேலே வை.
கொடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வா, போச்சுட்டான். வாயில் வை.
மணி இருங்க இருங்க. இவனை பிடிச்சிக்கிட்டுமா?
வேண்டாம், நீ உன்னை கடிப்பான்.
அப்புறம் என்ன பண்ணிட்டு இப்போ? பாலை வச்சுட்டு இப்போ என்ன பண்ணிட்டோம்?
இரு,
மணியை பிடிக்கட்டுமா வேண்டாமான்னு கேட்குறேன்.
மணி ஒரு நிமிஷம். அவன் உள்ள வர உள்ள வர வரைக்கும் பிடி.
ஆ மணி வா, வாடா, டேய் வாடா, இரா இரு, இருங்க இருங்க இருங்க.
யா,
எங்க செயின் உள்ள போட்டுடலாமா கம்முன்னு? ஏங்க ஏங்க நீ என்னடா இது? புடி புடி, இரு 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 இருடா
இத்தனை நேரம் அதான் இருக்கு. டேய் ஏய், கை நீ விட்றா.
இருடா இருடா இருடா. என்ன பண்றாங்கிறீங்க இப்ப நீங்க?
இரு, வெளியே எடுத்து விட்றாரு.
கை வெளியே லைட்டு போட்டு விடலாமா?
நீ அவன் விடு, அவனை விட்டுரு, அவனை விட்டுரு, ஏய், விட்டுரு.
என்னடா மணி?
மணிகுண்டா
கொஞ்ச நேரம் கடிக்கிறதுக்கு போவான் வருவான்.
ஆ பழக்கமாயிரும்.
ஏய் ஏய்
அப்படியே விட்டுருங்க, சாக்கு கீழே விட்டுருங்க.
நான் நக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க சாக்கு கீழே விட்டுருங்க. அப்படியே
ஏய்
மிரட்டாதீங்க, கம்முன்றுங்க.
இல்லை, அப்பதான் அவனை பழக்கம் பண்ண முடியும். அவன் குட்டி பையன்டா, கடிச்சு இருக்கிறார். ஏய்
மணியா,
வாழை ஆட்டுறது பாரு. யாரா உன் ஃப்ரெண்டு வந்திருக்காங்கடா. மணிகுண்டா உனக்கு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
ஏய்
ஏய்
கைனு கம்முன்ற இரு இரு, வாழ ஆட்டுறான்.
ஏய் விடு. ஏய் மணியே, தலைக்க தலைக்க. அது வந்து பணிஞ்சிருச்சு இருக்குது.
ஆமாம், இவ்வளோ பெருசாக இருக்குங்காட்டி பயந்துக்குச்சு,
இரு, அது ஒரு கடி கடிப்பான். மணி ஒரு கடி கடிச்சு தான் செட் ஆகும் ரெண்டும்.
பயந்துருச்சு.
ஏய் மணியா, இழுத்துக்கிட்டான் பாரு.
அம்மா அம்மா அம்மா
ஏய்
மணி அட இர்றா.
பைக்ல ஒண்ணுக்கே போயிடுச்சு.
ஏய்
மணி
கேன் தள்ளிக்கோ, திரும்பி சண்டை போட்டாலும் போடு.
டேய் மணி,
அப்பா அது
ஒருவேளை பையனா இருக்குங்காட்டி பிடிக்கலையோ,
ம்
அது அது பைக்கே ஒன்னுக்கே அடிச்சிருச்சு.
கடுவனா இருக்குங்காட்டி.
ஏய் ம்
டேய்
ஏய் ஏய்
அப்பா அப்பா ஒன்னுக்கே அடிச்சிருச்சுப்பா. அங்க பாரு அம்மா, அது பைக்கில் ஒன்னுக்கே அடிச்சிருச்சு.
தெரியுதுடா, ஏன்டா கத்துற?
ஏய், அவன் ஃப்ரெண்டு இனிமேல்
புரியுதுன்னு தானே சொல்ற. ஃப்ரெண்டு அவன் ஃப்ரெண்டு சரியா?
அவன் நமக்கு தான்.
அட இருங்கப்பா.
நீ இந்த லைட் இப்படி அடிக்க கூட என்கிட்ட கொண்ட. ஆ வாட வாட வாட. நம்மளை இங்கே நம்ம கொண்டு வந்தோமா, என்னை காப்பாற்றுறது இது விவரம் தான் இது பொழைச்சிக்க.
ஆமாம் ஆமாம், காப்பாத்துறதாமா. பழைய கிச்சனா பரவாயில்ல, உரும்புறானே.
ஏய் ம் கடிச்சு கடிச்சு வச்சிடாரா,
அங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, பயத்து போறங்க இதுக்கு. அச்சோ அச்சோ, தூக்கிருங்க ஒரு வாட்டி, தூக்கிருங்க பயந்துக்கு.
தூக்கிக்கிறதா நான். சரிப்பா சரிப்பா, தூக்கிக்கிறதா. உனக்கு கண்டா பயமா இருக்குதா?
அப்பா
வேணாம் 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 வேணாம், கம்மு.
விருசாமே தங்கம், அதெல்லாம் குளிச்சுட்டு நாளைக்கு எடுத்துக்கோ.
நீங்கள் ஒரு நிமிஷம், இன்னைக்கு தானே கொண்டாந்துருக்குறோம்.
இங்கே தொட
ஏய்
அப்பா
தொடக்கறி மார்த்தாண்டம். இல்லைங்க, ரெண்டு பேரும் இல்லைங்க, அப்படி இல்லைங்க,
ம் அவனுக்கு கோவம் வேற.
ரெண்டு பேரும் ஒண்ணு கிடைச்சாச்சு.
இல்லைங்க.
ஏய்
மணி யார் அது?
அம்மா
வச்சு போடுவேன் நாள்.
அம்மா இவருமா, அதான் அவன் போனது, இது இவன் போனது.
ஏய்
ரெண்டு பேருக்குமே பயம் இருக்காட்டு.
இருங்க, சித்தனா விடுங்க, சித்தனார் விடுங்க, சித்தனார் விடுங்க.
விடு. அப்போ அது இது முடிச்சுன்னா இவன் கம்முன்னு இருப்பான். இவன் சும்மா சீன் பாட்டி தான்
ஆமாம், சித்தனார் விடுங்க.
மணியா
சிரித்துக்கிட்டானா, அவன் பயந்துக்கிட்டான்.
மணி வாழாட்டுறான், மணி வாழாட்டுறான்.
கால் வரைக்கும் இப்படி தான் கிடக்கு.
காலை பாருங்க, அது வாழை பாருங்க எப்படி வச்சிருக்குன்னு. அது பயத்தில் இருக்குது. அப்படி இருந்தா வாழை அப்படி மடக்கி வச்சிருந்தா அது பயத்தில் இருக்குதுன்னு அர்த்தம்.
வாடா வாடா, எங்கிட்ட தான் வரானா. ஏய் மணியா,
ஏய் ஏய் பிளாக்கி வா வா.
கை நீ கை நீட்டத.
எப்படி ரூபி எங்கிட்டே வருது கேட்டா?
இங்கே நீங்கள் தானே எடுத்து விட்டீங்க.
வா கை இரு, யார்ட்டு வேணும் பார்க்கணும் அங்கே.
ஆ இப்போ தான் வாழை ஆட்டுது இந்த நாய்.
ஆஹா
பிளாக்கி பிளாக்கி
சண்டை வரும், ரெண்டு மூணு சண்டை வரும், அப்புறம் தான் செட் ஆகும்.
ஏ பிளாக்கி இங்க வாங்க. ஆடு ரெண்டு பேர்கிட்டயும் வரல. உன்கிட்டயே வருது.
டேய் அது வயசு ஆகுதுங்களா?
பிளாக்கி
ஏய்
உனக்கொசரம் தாண்டா கூட்டிகிட்டு வந்துருக்குது மணியா.
பிளாக்கி
விடு விடு, செட் ஆயிடுச்சு. நம்ம குட்ட போக வேண்டாம்.
ஏய் வா ஆகுது.
ஏய்
ஆ பழக்கிடுச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், செட் ஆகிட்டாங்க. தலைக்கு அதுக்கு பயம் போயிடுச்சு. ஏன் ஏரியா புதுசாக இருக்கு, அவ்வளோதான்.
நீ இதுக்கு மேலே வேற என்ன பண்ணிடுவேனே ஏன் அப்படிங்குது.
ஏய் மணியா, ஏய் நீ தெளிக்கோ
பிளாக்கி
இல்லை மணி வாழைத்தான் ஆட்டுதாங்க பாருங்க. அது பய இது பண்ணல, வாழைத்தான் ஆட்டிட்டு இருக்குது.
கழுத உனக்கு ஃப்ரெண்டு தானே.
ஏ பிளாக்கி
கை நீ கை நீட்டாத கம்முன்னு.
ஏய் கம்முனு. ஏய் இது நல்ல ஆக்டிவ் ரவி.
அப்பா இங்க பாட்டு ஜம்ப் பண்ணீங்க பாருங்க. அப்பா வச்சுங்க பாங்களே எங்க அப்பா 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 வச்சுக்க பாங்களே.
பால் குத்து தட்டு எடுத்து சின்ன தட்டு இருக்குதுல்ல. ஏய் மணியா,
அப்பா வச்சுக்க பாருங்க. அப்பா இங்க பாருங்க. அப்பா வச்சுக்க பாருங்கப்பா. வச்சு பாருங்க. பாருங்க.
நமக்கு விட மாட்டான மணியை அவன் அதுக்கு மேல.
இதுலயே ஊற்றி வச்சுட்டுமா?
ஏய் ஆ
ஏ மணியா,
இதுலயே ஊற்றி வச்சுட்டுமா?
ஆ ஏய் கடிச்சுக்கு போகுது மணி.
ஏ மணி,
இல்லை மணி குடிக்க மாட்டான் பாருங்களேன், வச்சிருக்கோம் அது குடிக்கிறதுக்கு.
ஏ மணி,
ஏய்
ஏ மணியா,
எங்கள் பைக் லைட் எரிஞ்சிட்டே இருக்குது.
ஏய்
வாழை தாண்டான்
ஏ
கை நீ தொடாத, காலைல போறது.
வா.
என்னப்பா? ஏய் விட்டுட்டாமா?
இரு இரு, நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ. குட்றா மணி, இந்த புடி புடி சாமி.
பொம்மை அது விட்டுருச்சுமா மணி.
கை நீ தெளிவா. பாவம், அது பசிக்கு காலையில சோறு போட்டிருக்க மாட்டான். நல்ல குட்டி, காலைல ஊக்கமா அவனும் செட் ஆக்கிட்டானப்பா.
ம் ம் ம்
அவன் வேலைக்கு
இன்னும் விட்டுமா?
இரு இரு, குடிச்சு குடி சாப்பிட்டோம்.
குதிச்சு காலையிலத்துக்கு பாரு குப்பை குதி போட்டிருக்கும் பாரு. மணி நாள் தாங்க முடியாது பாரு ஓட்டம். மணிங்க வா மணியா.
வாடா டேய், காலில் முள்ளேறிடுச்சு.
அதான்
முள்ளு ஏறிக்கிச்சு.
எதுக்கு முள் இருந்துச்சு?
அது
மணிக்கு
மணிக்கா பிளாக்கிக்கா?
மணிக்கு மணிக்கு இது காலையிலேருந்தே ஏறு முள்ளு.
அதெல்லாம் சரியாயிக்கு. டேய் மணியா வா, கால் கொடு.
காலை முள் எடுத்து விடுங்க, காலை ஏறிக்கிச்சு. காலை கொண்டாடா டேய் மணி, காலே போனா பரவாயில்ல.
ஏ மணியா, டே டே சாப்பிட குடுறா. ஏய்
நம்ம வாசு பிடிச்சிக்கிச்சு எல்லாத்து வாசம்.
ம்
பிளாக்கி, அப்பா ஏன் ஏன் பக்கம் பக்கம் வரவே மாட்டேங்குது?
வரும் வரும்
நான் தான் கண்டுபிடிச்சேன்.
டேய் அதை க நகை எல்லாம் ஷார்ப்பாக இருக்குடா.
வரும் வரும் வரும்.
என் காலில் ஏறுது கிறுக்கிற மாதிரி இருக்கு.
பிளாக்கி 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 ஏ பிளாக்கி இங்க வா.
ஏய் மணியா,
பிளாக்கி
ஏங்க பிடிக்கிறீங்க அப்புறம்?
ஏ பிளாக்கி பிளாக்கி
கை நீ விட்றா இருறா.
ம்
அதில் ஊற்றி வந்தால் குடிச்சுக்கும் வேணும்னா.
ஊட்டிட்டுமா?
ம்
அவ்வளோதான், அதுக்கு பயம் போயிடுச்சு.
அது சர்ச் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
அவ்வளோதான், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஆ இது அப்புறம் பழகுன மாதிரி என்னமோ எத்தனை நாள் பழகுன
ம்
ஆமா, ஏன் கிட்ட மட்டும் வரவே மாட்டேங்குது?
வருது. தெளிக்க தெளிக்க கால் ஏறிக்கோ தெளிக்கோ.
தா வந்துருச்சு பாரு, வருது பாரு.
கையான் இதில் விளையாட்டு கிடையாது கையான்.
என்கிட்ட வரலப்பா.
ரூபி நாயெல்லாம் ரேபிஸே இருக்கு.
வந்தா நீ விலகுங்காட்டி அது போயிருச்சு. ஆமாங்க, அதுதான் பிரச்சனையா இருக்கு.
அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. கொண்டாடுறது இப்போ பிரச்சனையும் இல்லை. இவன் கம்முன்னு இருக்க மாட்டான் தான் எனக்கு பயமாக இருக்குது. ஏய் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கப்பா,
யாரு?
ம்
பரவாயில்ல. இப்போ இன்னொரு வேறு நாய் வந்து கடிச்சு போட்டு ரூபி. ஆ
அவர் எடுத்துட்டு போனார்ல அந்த அங்கே ஆஃபீஸில் ஆஃபீஸில் வேலை செய்கிறாருல ஒருத்தர், அவர் சொன்னார்ல புது நாய் கொண்டு வாங்காட்டி ஒரு நாய் கடிச்சு பிடிச்சிடல அந்த நாய் கொதறி போயிடுச்சுன்னு.
அவருக்கு இந்த குட்டி மேலே தான் கண்ணு. ஏ
சித்த நேரம் அமைதியாக நம்ம ரெண்டு நம்ம மூணு பேரும் அமைதியாக நிற்கலாம், அப்போ தான் செட் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியும்.
கை தெளிக்கும். இது விவரம் பொழைச்சிக்கு. ஏ இங்கே கம்முன்னு இருறாங்குது. ஆ இனி மேலே தொத்தல் போடு. கம்முன்னு இருறாங்குது இது. ஏடா கழுதி ஆகிட்டே கம்முன்றா நீ. ஏடா சின்ன பையன்.
சரி பேசாம இருங்க, நான் ரெக்கார்ட் பண்ற வீடியோ.
கை நீ தள்ளி போய்க்கு வெறுங்காலோடு இருக்கிற நகம் புரண்டி விட்டுரு.
என்ன என் யாருமா ஒரு
நீ நிக்கிற அப்புறம் என்ன நின்றுட்டு தான் இருக்கிற?
கைன் அப்படி இல்லைடா, நகம் புரட்டி விட்டுச்சுன்னா அந்த ஊசி போடணும். அதான் எனக்கு நானும் ஏதாவது தள்ளி நிற்கிறேங்க, நகம் புரண்டி விட்டுருச்சுன்னு.
அப்ப நீங்க இங்கே விட்றீங்க, போ போ போங்கிறீங்க.
நம்ம இருக்க ப பசி. கம்முட்டு கம்முட்டு ரெண்டும் சாப்பிடு. கேன் கேன் கேனு கேனு குச்சி எடுக்காது, கீழே போடு.
மணி மேலே வீசுங்க. அப்ப நம்ம வருவான் என்கிட்ட.
பழக்கி விடுற உங்களோட பழகுகிற எல்லாம் ரெடி பண்ணி ஊசி போட்டு பழகிக்கலாம்.
இரு பழகிக்கோ ஒரு நிமிஷம்.
நீங்களே பழகுறீங்க.
கால் எடு இங்கே இல்லடா.